வந்து தமிழர் வேளாண்மையில் நிறைய முறை சொல்லி சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க, திரும்பவும் அதை வந்து வலியுறுத்துறீங்க. ஆனால் இப்போ உலகத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா ஜீவராசிகளும் விலங்குகளும் சரி பறவைகளும் சரி அந்த உணவே மருந்துங்கிற இதில் வந்து கோட்பாடில் போகிறது இல்லை இல்லையா? கிடைக்கிறத சாப்பிடுது. ஆனால் மனிதர் நான் மனிதராகிற நாம மட்டும் ஏன் வந்து அதை வந்து உணவை வந்து மருந்தாக எடுத்துக்கிறணும்? அதனுடைய காரணம் என்ன? நம்ம தயாரிக்கக்கூடிய பொருளை வந்து நம்ம எப்படி வந்து அதை உணவை உணவே வந்து அதை எப்படி மருந்தாக மாறுதுங்கிறத சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம், அது வந்து ஒரு நிச்சயமாக வந்து நம்ம இளைஞர்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு தலைப்பு. உலகத்தில் எந்த உயிரினமும் மருந்தாக உணவை செஞ்சு சாப்பிட்றது இல்லை. அது கிடைக்கிது, சாப்பிடுது, அவ்வளோதான், வாழுங்காலம் வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்கு. நம் உலகத்தில் எந்த நாட்டவர்களும் எந்த மொழியும் மொழியினர்களும் சொல்கிறது இல்லை.
ஆமாங்க,
தமிழில் மட்டும்தான் உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிற சொல்லு இருக்குது. இப்போது பொதுவாக நம்ம எப்போ மருந்து எடுப்போம்னா, நோய் வந்த பிறகு தான் மருந்துங்கிற ஒன்று எடுத்துப்போம். அது இப்போ எப்படி இருக்கோம்னா, முதல்ல வந்து வருமுன் காப்போம் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருந்தோம். வர்றதுக்கு முன்னே நோய் இல்லாமல் வாழுங்க.
கற்றுக்கிறோம்.
இப்போ ம இளைஞர்கள் வாழ மக்கள் எப்படி இருக்காங்கன்னா, வருமுன் பார்ப்போம், வந்த பின் வருமுன் வருமுன் காப்போம்னு நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம்.
வந் வந்த பின்
இப்போ வந்த பின் பார்ப்போம்னு வாழ்ந்துட்டு இருக்கோம்.
பார்ப்போம்
ஏன்னா நோய் வர்ற வரைக்கும் அதை பற்றி யோசிக்கிறது இல்லை. ஆரம்ப காலங்களில் வாழும்போது வருமுன் காப்போம்னு ஜாக்கிரதையாக வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ வந்த பின் பார்ப்போம் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கோம்.
பார்ப்போம்.
வந்ததுக்கு அப்புறம் தான் ப்ரெஷரு, சுகர் இதெல்லாம் தெரியுது. இது இப்படி வாழ்க்கை போயிட்டுருக்கு. இதில் மருந்தே உணவாக தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி உணவை வந்து மருந்து மாதிரி தயாரித்த ஒரு இனம் வந்து தமிழ் இனம் அப்படின்னு சொல்கிறேன்.
தமிழ் இனம்
ஏன்னா உலகத்துலேயே இந்த மொழியில் மட்டும்தான் இது இருக்குது. அதில் இந்த சொல்லு ஏன் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, எதிர்காலத்தில் நோய்கள் வரும்ல, இப்போ வருது இல்லை, வந்த பிறகுதான் தெரியுது நோய் வரும்னு. எதிர்காலத்துலேயும் நோய்கள் வந்தால் அங்கே அதை நீங்கள் சாப்பிடும்போது நோய் வராமல் இருக்கணும். எதிர்காலத்தில் வர நோய்க்கு எப்படிங்க மருந்து கொடுக்க முடியும்? என்ன நோய் வரும்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எந்த நோய் வந்தாலும் நீங்கள் இதை சாப்பிட்டா அது மருந்து மாதிரி வேலை செய்யணும்.
மறந்த
அப்போ வருங்காலத்துக்கு தேவையான உணவை எடுத்து வைக்கின்ற பண்பு என்பது மனித இனத்தில் இருக்குது. ஏன்னா வேளாண்மைங்கிற மூலமாக அதுலேயும் அந்த உணவை மருந்தாகவே தயாரித்து வச்சுட்டா எதிர்காலத்தில் கூட நீங்கள் பாதுகாப்பாக வாழ முடியும்.
வாழ முடியும்.
அதுக்காக எதிர்காலத்தில் தயாரிக்க வேண்டிய உணவை மருந்தாக தயாரித்து பாதுகாத்தார்கள். ஒரு அருமையான உதாரணம் சொல்லலாம். இப்போ வேம்பை மருந்தாக பயன்படுத்தலாம், வில்வ இலையை மருந்தாக பயன்படுத்துகிறோம், நிறைய பொருட்களை பயன்படுத்துகிறோம். ஆனால் இதுக்குள்ளே உயிர் இருக்குது. அந்த விதைகள் கீழே விழுந்து முளைக்கும் போது திருப்பி அது இலை வரும், அதில் மருத்துவ பண்பு இருக்கும். அப்போ மருத்துவ பண்பு என்பது கருவை கடந்து விதைகளுக்குள்ளே உயிர்த்துவம் பெற்று இருக்கிறது. உயிர் முளைச்சி வரும்போது மருந்தாக பயன்படுவது. அந்த மாதிரி உண்ணுகின்ற உணவை மருந்து மருந்தாக பயன்படும் விதத்தில் தயாரித்து எதிர்காலத்தில் உண்ணும் பொழுது கூட அது மருந்தாக வேலை செய்ய வேண்டும் என்பதற்காக தயாரிக்கப்பட்டது மருந்தே உணவுங்கிற சொல்லும் அந்த மருத்துவ முறையும். ஆக நம்ம எதிர்காலத்துக்கு வேண்டிய உணவை தான் விதையை சேமித்து வச்சிருப்போம், உணவாக சேமித்து வச்சிருப்போம். ஆனால் எதிர்காலத்தில் கூட நோய் வராமல் காப்பாற்றுறதுக்காக நம்ம உணவையே மருந்தாக தயாரித்து சேமித்து வச்சோம். உலகத்தில் எந்த விலங்கினங்களும் தாவரங்களும் எதிர்காலத்துக்காக சேமிக்கிறது இல்லை. நம்ம தான் அதை வேளாண்மைங்கிற முறையில் செஞ்சு பாதுகாத்து வைக்கிறோம். எதிர்காலத்தில் கூட நோய் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உணவுப் பொருளையே மருந்தாக தயாரித்து சேமித்து வச்ச மாபெரும் அறிவியல் ஆற்றல் நிறைந்த ஒரு மொழியும் அந்த தயாரிப்பு முறையும், உணவு தயாரிப்பு முறையும், உணவு பயிரிடும் முறையும், அந்த விதைகள் தயாரிப்பு முறையும். சரியா? வேம்பு எப்படி தன்னுடைய பரம்பரையாக அந்த உயிர் உயிரமைப்புக்குள்ளே கட்டமைப்புக்குள்ளே அந்த மருத்துவ பண்பை வச்சுருக்கோம். எப்போ வேப்பாலையை சாப்பிட்டாலும் மறுபடியும் வேப்ப விதை விழுந்தால் மறுபடியும் வேப்ப மரமாக தான் முளைக்கும். அப்பவும் அதோட மருத்துவ பண்பு இருக்கும். அந்த மாதிரி மருத்துவ பண்பு மிக்க தானியங்களை உணவுப் பொருளாக நம்ம தயாரித்தோம். சரியா? அதுதான் அதில் உள்ள சிறப்பு. அதனால தான் உணவே மருந்துங்கிற சொல்லு எதிர்காலத்தையும் சேர்த்து குறிக்கிறது. எதிர்காலத்தில் நீங்கள் உணவை சாப்பிட்டா கூட மருந்து மாதிரி வேலை செய்யணும். அந்த மாதிரி தயாரித்து நம்ம அந்த உணவை வந்து சேமித்து வச்சோம். சரியா? அதுதான் உணவே மருந்துங்கிறது. இப்போ சாப்பிட்றத மருந்து மாதிரி சாப்பிடு, அல்லன்னா மருந்தையே உணவு மாதிரி சாப்பிடு, கொஞ்சமாக சாப்பிடு, அதெல்லாம் இல்லை. நீங்கள் எப்போ சாப்பிட்டாலும் உணவு மருந்தாக வேலை செய்யணும். அந்த மாதிரி அதை தயாரித்து வைக்கணும். எப்போன்னா எதிர்காலத்தில் இன்னும் அஞ்சு வருஷம் கழித்து நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் அப்போ கூட அந்த உணவு மருந்து மாதிரி வேலை செய்யணும். அந்த மாதிரி அந்த தயாரிப்பு முறையும் தயாரிப்பு முறையும் அந்த தயாரிக்கும் விதமும் அந்த சேமிக்கப்படுகின்ற விதமும். சரியா? அதனால் இது உலகத்திலே தமிழில் மட்டும்தான் சாத்தியம். இங்கே உள்ள தட்ப வெப்பநிலை, இங்கே உள்ள சூழல். சரியா? நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.